இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒவ்வொருவரும் வெற்றிப்படியை நோக்கி பயணிக்க வேண்டுமென்றால் நிச்சயம் கடவுள் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் நமக்கு தேவை. இது இரண்டும் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று நினைத்தால் அது வெற்றிப்படியை நோக்கிய பயணமாக இருக்க வாய்ப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நம்மில் பலர் நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்ற மனநிலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை நம்மிடம் இருந்தால் நாம் முன்னேறுவதற்கான வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து கொள்வோம். அதே நேரத்தில் எந்தவித முயற்சியும் இல்லாமல் நாம் முன்னேறிவிடலாம் என்றால் அது நமது முட்டாள்தனம். யாராவது கை கொடுப்பார்களா என்று ஏங்கி காத்திருக்காமல், கனவுகளில் தினமும் மூழ்கி காலத்தை கடத்தாமல், நானே எனக்கு நம்பிக்கையாகிறேன் என்று தன் 10 விரல்களை மட்டுமே மூலதனமாக கொண்டு உழைத்து முன்னேற கற்றுக்கொள்வோம். அதுவே உயர்ந்தது என்பதை நாளும் உணர்ந்து நலமுடன் வாழ்வோம். நம்பிக்கை என்ற அச்சாணியை ஆதாரமாக வைத்துத்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. If you dream it, you will achieve it. கனவுகள் சாத்தியமாகும். வலிமையான சொற்கள் இவை என்பதை மனதார ஏற்றுக்கொள்வோம். தன்னம்பிக்கையின் வற்றாத ஊற்று. நாம் ஒவ்வொரு நாளும் திட்டமிடுகிறோம், ஆசைப்படுகிறோம், இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கனவுகள் காண்கிறோம். ஆனால் அதை அடைய தொடர்ந்த முயற்சியும் சலிக்காத உழைப்பும் தோல்வி கண்டு துவளாத உறுதியும் தளராத நம்பிக்கையும் கொண்டிருந்தால்தான் கனவு மெய்ப்படும். நமது முழுமையான வெற்றியின் மூலபலம் முயற்சி. தன்னம்பிக்கையை தளர விடாமல் தன்னைத்தானே தட்டி கொடுத்து ஊக்குவிப்பதும், செயலின் முனைப்புக்கு செம்மை சேர்ப்பதும், சாதனையின் திறவுகோலும், முடியாததை முடித்து வைக்கும் முழுமுதற் செல்வமும் முயற்சியாகும். முயற்சி என்னும் செயலால் தான் இந்த உலகமே முழுமை பெற்று இயங்குகிறது. 24 மணி நேரமும் நல்ல நேரம்தான். முயற்சியை இந்நாள் முழுவதும் பயிற்சி செய்வோம். 10ஆம் வகுப்பு தேர்வுக்கு இன்னும் ஒரு மாதம்தான் இருந்தது. நன்றாக படிக்கும் மாணவி செல்வி பள்ளிக்கு வரவில்லை. மாணவிகளின் தேவை அறிந்து உதவி உற்சாகமூட்டி பின் பாடங்களை போதிக்கும் ஆசிரியை ஒருவர் காரணத்தை அறிந்து வர செல்வி வீட்டிற்கே சென்றார். செல்வி தனக்கு எப்போதும் உள்ள சைனஸ் தொல்லையால் மூச்சுவிட சிரமப்பட்டு கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடந்தாள்.
ஆசிரியையை பார்த்ததும் முடியாமல் எழுந்து வந்து வணக்கம் செலுத்திவிட்டு அருகில் அமர்ந்தாள். ஆசிரியை அவளின் சளி தொல்லை தீர அதற்கான யோகாசன பயிற்சியை சொல்லிக் கொடுத்துவிட்டு அவளுக்கு ஒரு உண்மை சம்பவத்தையும் கூறினார். ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் என்பவர் மிகப்பெரிய எழுத்தாளர். எழுத்தாற்றலை கொடுத்த இறைவன் அவருக்கு காச நோயையும் கொடுத்திருந்தார். ஆனாலும் கூட அதனால் அவர் துவண்டு போய்விடாமல் தொடர்ந்து எழுதி வந்தார். ஒரு நாள் மிகவும் மோசமான நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கும் அவர் எழுத முற்பட்டார். அப்போது அவரின் மனைவி அவரை கடிந்து கொண்டார். ஸ்டீவன்சன் சூரியன் எப்படி எல்லா தடைகளையும் மீறி ஒளியை கொடுக்கிறதோ அதே போல தனது எழுத்தார்வத்திற்கும் தடையில்லை என்று எழுதி பல பரிசுகளை வென்றார். செல்வி, உனது உடலில் ஊனம் இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் ஊனம் இருக்கக்கூடாது என்று அந்த ஆசிரியை செல்வியை உற்சாகப்படுத்தி சென்றார். அடுத்த நாள் முதல் செல்வி பள்ளிக்கு வர ஆரம்பித்தாள். அந்த ஆண்டு அவள்தான் அந்த பள்ளியின் முதல் மதிப்பெண் பெற்றாள். எனவே நாமும் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வோம், வெற்றியை நமதாக்கிக் கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக் கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையும் செய்ய முயற்சி செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தீர்களா?
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தீர்களா?
குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர்.
இன்று நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தீர்களா?
என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன்.
இன்று நீங்கள் மற்றவர்கள் துன்பத்தில் பங்கெடுத்தீர்களா?
மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள்.
இன்று நீங்கள் பெற்ற நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய பல நல்ல செயல்களை செய்திருந்தாலும் கூட சில நேரங்களில் இறைவனுக்கு எதிரான செயல்களையும் செய்து அவருடைய மனதை காயப்படுத்தி இருப்போம். அத்தகைய நேரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுரல் வேண்டாம், சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே, ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது செவிகளை என் பால் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும்.
எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், வலிமை மிகு கோட்டையாய் நீரிருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆம், நீர் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
எனக்கென அவர்கள் விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
இறைவனின் பராமரிப்பு இந்த இரவு பொழுது முழுவதும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 19 முதல் அதிகாரம் 5, இறை வார்த்தை 4 வரை. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் 72, இறை வார்த்தைகள் 1 முதல் 2, 14 முதல் 15 மற்றும் 17 வரை. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 14 முதல் 22 வரை. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார்.
இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழையருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார்.
பின்னர் அந்த ஏட்டைச் சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி,
நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று
என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று,
இவர் யோசேப்பின் மகன் அல்லரோ?
எனக் கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நல்லவற்றை கேட்பதற்கும் சந்திப்பதற்கும் பேசுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் மேலும் தீயனவற்றை முறியடிப்பதற்கும் எப்போதும் தூய ஆவியானவரின் துணை நமக்கு தேவை என்பதை உணர்ந்தவர்களாக சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும்.
நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவனின் உடனிருப்பு நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி 8. நோரிக்கும் நகர் புனித செவரின். ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 410ஆம் ஆண்டு பிறந்தார் செவரின். அன்று நோரிக்கும் என்றழைக்கப்பட்ட இன்றைய ஆஸ்திரியாவின் டான்யூப், பவாரியா பகுதிகளில் ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த அருட்துறவி செவரின் துன்புறும் மக்களுக்கு ஆறுதலாக இருந்தார். சாக்கு உடை அணிந்து உண்ணா நோன்பிருந்து ஆண்டவரின் இரக்கத்தினை பெற்றுக்கொண்ட செவரின் நோரிக்கும் பகுதியில் அடிமைப்பட்டு கிடந்த மக்களை விடுவித்து அவர்களின் நல்வாழ்விற்காக கடுமையாக பாடுபட்டார். இடம்பெயர்ந்த மக்களுக்காக முகாம்களை அமைத்து ஆண்டவரின் பணிகளை செய்த இவர் அம்மக்களோடு தன்னை இணைத்து கொண்டு அவர்கள் வாழ்வதற்கு உதவிகள் செய்தார். ஜெர்மானிய இனத்தலைவன் ஓடோ ஆகாரின் அன்பினை பெற்ற செவரின் ஓடோ ஆகார் ரோமை அரசராக முடிசூடுவார் என்பதினையும் 14 ஆண்டுகள் அரியணையில் வீற்றிருப்பார் என்பதினையும் முன்னறிவித்தார். இன்றைய ஆஸ்திரியாவின் பாசா, ஃபாவியானா போன்ற பகுதிகளில் துறவு மடங்களை தொடங்கிய செவரின் ஆண்டவரின் பணிகளை அர்ப்பணிப்போடு செய்து அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார். நோரிக்கும் நகரில் துறவு மடம் அமைத்து ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த அருட்துறவி செவரின் தான் முன்குறித்து சொன்னபடியே கிபி 482ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் நாள் ஃபாவியானா துறவு மடத்தில் இறைப்பதம் சேர்ந்தார். அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் ஆண்டவர் இயேசுவின் அன்பு பணிகளை செய்த அருட்துறவி செவரினை திரு அவை புனிதராக உயர்த்தி போற்றியது. நோரிக்கும் நகர் புனித செவரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இன்றும் அடிமையாய் வாழ்கின்ற மக்களின் விடுதலைக்காக ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகிர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் புனிதர்கள் காட்டிய வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற சிந்தனையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களை நேர்மறை எண்ணத்தோடு செய்ய கற்றுக்கொள்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் வல்ல செயல்களை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட அநேக நன்மைகளுக்கு ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இளையோரை குறித்து நீர் ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறீர் என்பதை நாங்கள் அறிவோம். ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு இளம் பெண்ணும் கடவுள் பயமும் ஒழுக்கமும் ஞானமும் உள்ள நல்ல பிள்ளைகளாக இந்த தரணியிலே வாழக்கூடிய எல்லா விதமான அருள் வளங்களையும் எமது இளையோருக்கு நீர் கொடுத்தருளும். பெற்றோரையும் சமூகத்தையும் பெரியோரையும் மதிக்கக்கூடிய, அவர்களை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவருடைய வாழ்க்கை பாதையை பார்த்து இவர்களும் நல்வழி வாழக்கூடிய அற்புதமான அருள் வளங்களை என் பிள்ளைகளுக்கு இளையோருக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது இளையோருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் பேரிரக்கமும் நம்மை நாளும் வழிநடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். தொடர்ந்து இறை அன்பிலும் அரவணைப்பிலும் என்றும் நாம் நலமோடு வாழ்வோம். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.